ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரன் மாறா சீரியலில் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதிக்கான செம்ம சூப்பரான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சின்னு பார்க்கலாம். மாறா பார்த்தீங்கன்னா வீராவை ரொம்பவே விரும்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வீராவுக்கு வந்து அந்த விஷயம் தெரியாது. வீரா வந்து மாறாவை வேண்டான்னு சொல்லிடுவாங்க. அந்த விஷயத்தை வந்து மாறா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தங்கச்சி பிருந்தா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பிருந்தா பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு ரொம்பவே கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே மாறா வந்து சொல்லுவாங்க பிருந்தா கிட்ட, பிருந்தா இந்த விஷயத்தை வந்து நீ வீரா கிட்ட இதெல்லாம் காட்டிக்கூடாது, நீ இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லுவாங்க. பிருந்தா பார்த்தீங்கன்னா அங்கிருந்து அழுதுகிட்டே போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சூர்யாவுமே இருப்பாங்க. சூர்யா வந்து மாறா பார்த்து கேட்பாங்க, மாறா உனக்கு கஷ்டமாக இல்லையா மாறா அப்படின்னு. அப்போ மாறா உடனே சொல்லுவாங்க, என்ன பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்குது, பழகிக்க வேண்டியதான் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாறாவும் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. சூர்யா மட்டும் அங்கே இருப்பாங்க. சூர்யா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா வீராவை பார்த்து, வீரா எதுக்கு நீ இப்படியெல்லாம் பண்ணுற, மாறா தான் உன்னை இவ்வளோ லவ் பண்ணுறேன்னு உனக்கு தெரியும்ல, இப்போ இருக்க பசங்கள்லாம் இவ்வளோ நல்லவங்களா இருக்கிறதே பெரிய கஷ்டம், அப்படி இருந்து மாறா வந்து இவ்வளோ நல்லவனாக இருக்கிறான், அவனை எதுக்கு நீ வேணான்னு சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சூர்யா வந்து வீரா கிட்ட வந்து கேட்பாங்க. அப்போ உடனே வீரா வந்து கேட்பாங்க, வெளியில் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை நீ கேட்டியா, இல்லாமல் உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி பேச சொன்னானா அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து கேட்பாங்க. அப்போ உடனே சூர்யா வந்து சொல்லுவாங்க, நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டோட லைஃப் வந்து சரி பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால தான் வீரா உங்ககிட்ட வந்து இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு உடனே வீரா வந்து சொல்லுவாங்க, என் அண்ணன் ஆக்சிடென்ட்டில் சாவுறதுக்கு காரணமே அந்த மாறா தான், அதனால மாறாவை எப்படி நான் வந்து மேரேஜ் பண்ணிக்க முடியும், அப்படி ஒருவேளை மாறனை நான் மேரேஜ் பண்ணிட்டா கூட மாறன் வந்து என் பக்கத்தில் நிற்கும் போது என் அண்ணன் இறந்த நான் வந்து எனக்கு வரும், அப்படி இருக்கும்போது எப்படி நான் வந்து மாறனை மேரேஜ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து சூர்யா கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. சூர்யா பார்த்தீங்கன்னா மாறாவை பற்றி எடுத்து சொல்லி வீரா கிட்ட இருந்து எவ்வளோதோ புரிய வைக்க பார்ப்பாங்க. வீரா பார்த்தீங்கன்னா எதையுமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. நான் வந்து மாறா மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நந்தினின்னு பொண்ணு வந்து அழுதுகிட்டே வரும். அந்த நந்தினி என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் தானே வீரா அப்படின்னு கேட்பாங்க. வீராவும் ஆமாம் நான் தான் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே அந்த நந்தினி வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு கட்ட போகிற பையன் தான் என்னை வந்து லவ் பண்ணி ஏமாற்றிக்கிட்டு வந்துட்டான், எங்கள் வீட்டிலேருந்து வரதட்சணை போட்டு கட்டி கொடுக்குற அளவுக்கு எங்கள் வீட்டில் வசதியெல்லாம் இல்லை, அதனால தான் அவன் வந்து உங்களை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி அந்த நந்தினிங்கிற பொண்ணு வந்து வீரா கிட்ட வந்து சொல்லுவாங்க. வீரா பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு செமையாக சாக்காயிருவாங்க அந்த இடத்துலையே. அப்போ உடனே அந்த நந்தினிங்கிற பொண்ணு வந்து வீரா கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் தயவு செஞ்சு அவனை வந்து கல்யாணம் பண்ணிக்காதீங்க, அவன் வந்து நல்லவனே இல்லை, அவனால் இப்போ வந்து நான் வந்து கன்சீவாக இருக்கிறேன் அப்படின்னு நந்தினி வந்து சொன்னதோட பார்த்தீங்கன்னா வீராவுக்கு வந்து தலையில் வந்து இடியே விழுந்த மாதிரி ஆகிடும். அப்போ உடனே நந்தினி வந்து சொல்லுவாங்க, நான் எவ்வளோ சொன்னாலும் அவன் வந்து என்னை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறான், ரொம்ப கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கான், எனக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, அவன் வந்து உங்களை மேரேஜ் பண்ணிக்கிறதுலேயே குறியாக இருக்கிறான், அதனால தான் என்னை வேணான்ட்டு கிளட்டி விட்டுட்டு வந்துட்டான், இப்போ அவனால் வந்து நான் கன்சீவாக இருக்கிறேன், எனக்கும் என்ன பண்ணுறேன்னு தெரியல, எங்கள் வீட்டில் சொன்னால் இதை விட அசிங்கம் வேறு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த நந்தினி வந்து சொல்லிக்கிட்டே வீரா கிட்ட ரொம்பவே அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே சூர்யா வந்து வீரா கிட்ட சொல்லுவாங்க, வீரா நான் தான் எவ்வளோ தான் அவன் நல்லவனு சொன்னேன், நீ தான் கேட்க மாட்டேன்ட்டு, இந்த லட்சணத்தில் அவனுக்கு நூறு பவுன் நகை, காரு, பணம் இதெல்லாம் கேட்குது அவன் மூஞ்சிக்கு அப்படிங்கிற மாதிரி சூர்யா வந்து சொல்லுவாங்க. வீராவும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருப்பாங்க. அப்போ உடனே சூர்யா வந்து சொல்லுவாங்க, வீரா இந்த விஷயத்தை வந்து சும்மாவே விடக்கூடாது, நீ வந்து கண்டிப்பாக அந்த அரவிந்தை வந்து கல்யாணமே பண்ணக்கூடாது, அந்த அரவிந்த் குடும்பத்தை மொத்தத்தையும் போலீஸில் வந்து பிடிச்சி கொடுக்கணும், அப்போ தான் எனக்கும் நிம்மதியாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்து மாறா வந்து ஒருத்தவங்க கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே வீரா வந்து சொல்லுவாங்க, இல்லை சூர்யா இதை வந்து என்னால் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாறனை வந்து கூப்பிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ப்ளீஸ் என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எவ்வளோ சொன்னாலும் வீரா வந்து கேட்கவே மாட்டாங்க. மாறனும் பார்த்தீங்கன்னா வீரா கூப்பிட்டதோட என்ன வேணும் அப்படின்ட்டு வருவாங்க.
அப்போ உடனே வீரா வந்து மாறா கிட்ட வந்து கேட்பாங்க, இந்த பொண்ணு அனுப்புனது நீ தானே, இந்த பொண்ணு அனுப்பி இப்படியெல்லாம் பொய் சொன்னா நான் அதை நம்பி கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னு பார்க்குறியா? மாறன் பார்த்தீங்கன்னா வீரா என்ன சொல்கிறாங்கன்னே தெரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருப்பாங்க. எனக்கு நீ என்ன சொல்கிறேனே புரியலை அப்படின்னு மாறா வந்து சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வீரா வந்து ரொம்ப கோவம் போட்டுக்கிட்டே, நீ இவ்வளோ மட்டமாக இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, நீ என்ன செஞ்சாலும் எனக்கு அந்த அரவிந்துக்கு தான் கல்யாணம் நடக்கும், இது யாராலையுமே தடுக்க முடியாது. அப்போ உடனே மாறா வந்து சொல்லுவாங்க, நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியலை, எனக்கு அந்த பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, சத்தியமாக அதை நம்ப முடியாது, இந்த பொண்ணை வர வச்சதே நீ தான் அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாறா வந்து நந்தினி கிட்ட கேட்பாங்க, யார் மணி ஏற்கனவே இந்த வீட்டில் வந்து நிறையா பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. அப்போ உடனே நந்தினி வந்து சொல்லுவாங்க அழுதுகிட்டே, இந்த அரவிந்த் வந்து என்னை லவ் பண்ணி ஏமாற்றிட்டு அவனால் நான் இப்போ வந்து கன்சீவாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதோட பார்த்தீங்கன்னா மாறா வந்து செம்மையாக சாக்காயிருவாங்க. அப்போ உடனே வீரா வந்து சொல்லுவாங்க, போதும் உங்கள் நாடகத்தெல்லாம் நிறுத்துங்க, எவ்வளோ நேரம் தான் நீங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நடிச்சுக்கிட்டு இருப்பீங்க, சீ இவ்வளோ மோசமாக இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. வீரா ஒரு நிமிஷம் இரு வீரா, அந்த பொண்ணு சொல்கிறது ஏதோ உண்மையாக இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி மாறா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே வீரா வந்து சொல்லுவாங்க, மாறா நீ இந்த அளவுக்கு நடந்துக்கணும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, எ எப்போலேருந்து இப்படி பொய் சொல்கிறதுக்கெல்லாம் நீ ஆரம்பிச்ச அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து ரொம்ப கோவத்தோட கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மூணு பேருமே வந்துருவாங்க. வீரா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் செம்ம டென்ஷனில் இருப்பாங்க. மாறா உடனே அந்த நந்தினியை கூப்பிட்டு நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே நந்தினி வந்து சொல்லுவாங்க, என்கிட்ட எல்லா ஆதாரமே இருந்துச்சு, எல்லா ஆதாரத்தையும் வாங்கி அந்த அரவிந்த் வந்து டெலிட் பண்ணிட்டான், இப்போ டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா எல்லாம் உண்மையுமே தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி நந்தினி வந்து சொல்லுவாங்க. அப்போ மாறா உடனே நீ என்கிட்ட என்ன சொன்னியோ எங்கள் அப்பா கூப்பிட்டு வரேன், இந்த விஷயத்தையெல்லாம் எங்கள் அப்பா கிட்ட வந்து சொல்லு, நீ மட்டும் சொன்னீங்கன்னா எங்கள் அப்பா வந்து அந்த கல்யாணத்தை வந்து இப்போயே நிறுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறா பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கூப்பிட்றதுக்காக போவாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா அரவிந்த் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணிக்கிட்டே இந்த மாதிரி நந்தினி இங்கே வந்துட்டா, நந்தினி வந்து எல்லா விஷயத்தையுமே மாறா கிட்ட வந்து சொல்லிட்டா, இந்த விஷயம் மட்டும் மாறனோட அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எப்படியாவது என் கல்யாணமே நின்று போயிடும், அதனால நீங்கள் வந்து நந்தினி வந்து இங்கேருந்து எப்படியாவது கடத்திட்டு போயிருங்கடா அப்படிங்கிற மாதிரி அரவிந்த் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுவாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஓகே மச்சான் எப்படியாவது நந்தினி வந்து நாங்கள் இங்கேருந்து கடத்திடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து வச்சிருவாங்க. அப்புறம் என்ன நடக்குதுன்னா மாறா வந்து அவங்க அப்பா பார்க்கறதுக்காக போவாங்க. அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே மாறா வந்து சொல்லுவாங்க, அப்பா உங்ககிட்ட நான் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பா அவங்க என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாறா வந்து அவங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு தனியாக வருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நந்தினி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, எப்படியாவது மாறா வந்துருவாங்க அவங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு நம்ம உண்மையெல்லாம் சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரவிந்தோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து நந்தினி வந்து கட்டையாலேயே மண்டையில் அடித்து பார்த்தீங்கன்னா அவங்கள மயக்கம் போட வச்சிருவாங்க. நந்தினி மயக்கம் போட்டு கீழே விழுந்ததோட பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே சேர்ந்து நந்தினி வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. மாறா பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா ராமச்சந்திரன் வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. அங்கே வந்து தேடி பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த நந்தினிங்கிற பொண்ணு வந்து இருக்க மாட்டாங்க. அப்போ உடனே அவங்க அப்பா வந்து கேட்பாங்க, இங்கே இருக்கிற கூட்டிகிட்டு வந்த கல்யாண வேலையெல்லாம் நிறையா இருக்குது, இல்லைப்பா இங்கே தான் ஒரு பொண்ணு வந்து நின்னாங்க, அதனால தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்த்தீங்கன்னா நந்தினியை தேடி பார்ப்பாங்க. நந்தினி வந்து அங்கே எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. அதை பார்த்துட்டு மாறா வந்து ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. அப்போ உடனே மாறனோட அப்பா கேட்பாங்க, என்னடா தண்ணி நீ போட்டியா, நீ எல்லாம் திருந்தே மாட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. மாறா பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே நந்தினி வந்து தேடி பார்ப்பாங்க. அந்த நேரம் பார்த்து மாறாவோட அத்தை வள்ளி வந்து அங்கே வருவாங்க. என்னடா மாறா அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, ஏதாச்சும் ஒரு முடிவெடுறா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எப்படியும் வீராவோட கல்யாணமே முடிஞ்சிடும்டா, அதுக்குள்ளே ஏதாச்சும் பண்ண பாருடா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாறா வந்து சொல்லுவாங்க, அத்தை நான் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் அத்தை, அவள் வந்து அரவிந்த கல்யாணம் பண்ணிக்கிறதுலேயே ரொம்ப உறுதியாக இருக்கிறா, அதனால் இப்போதைக்கு என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு அவங்க அத்தை வள்ளி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு வந்து எல்லாருமே வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஐயரும் பார்த்தீங்கன்னா மந்திரம்லாம் ஓதிக்கிட்டு இருப்பாங்க. மாறா வந்து அரவிந்த் வந்து ஒரு பொண்ணை ஏமாத்தினதை எல்லா விஷயத்தையுமே வந்து அவங்க அத்தை கிட்ட வந்து சொல்லுவாங்க. அத்தை வந்து இதை நீ வந்து வீரா கிட்டே சொல்ல வேண்டியதானடா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே மாறா வந்து சொல்லுவாங்க, நான் வீரா கிட்ட வந்து எவ்வளோ சொல்லிட்டு அந்த வீரா வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா, இதான் அந்த பொண்ணை வந்து நான் தான் செட் பண்ணி இப்படியெல்லாம் பேச சொல்கிறேன்னு அவள் வந்து என் மேலே பழியை தூக்கி போடுறா, இப்போதைக்கு என்ன பண்ணுறேனே தெரியல அத்தை அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் சூர்யாவும் அங்கே வந்துருவாங்க. சூர்யா வந்து மாறா கிட்ட சொல்லுவாங்க, மாறா நீ வேணும்னா அந்த பொண்ணையே கூட்டிட்டு அப்பா கிட்டே கொண்டு போய் நிறுத்துவோம், அப்பாவே இதுக்கு ஏதாச்சும் முடிவு எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனே மாறா வந்து சொல்லுவாங்க, சூர்யா நீ நினைக்கிற மாதிரி இல்லை, அந்த பொண்ணை வந்து இங்கே தான் வந்து தேடி பார்த்தேன், அந்த பொண்ணு எங்கே போனான்னே தெரியல, இன்னும் மட்டும் இவ்வளோ நேரம் இங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தா, இப்போ வந்து பார்க்குறேன் திடீர்னு காணும். அப்போ உடனே சூர்யா வந்து கேட்பாங்க, என்ன மாறா அப்படி சொல்கிற, அந்த பொண்ணு இங்கே தானே இருந்தா இவ்வளோ நேரம், அதுக்குள்ளே எப்படி எங்கே போயிருப்பா, ஒருவேளை அரவிந்த் ஏதாச்சும் பிளான் பண்ணி அந்த பொண்ணை வந்து கடத்திருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி சூர்யா வந்து விச கேட்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வள்ளி வந்து மாறா கிட்ட சொல்லுவாங்க, மாறா உன்னை வந்து நல்ல மனுஷனை மாற்றினதே அந்த வீரா தான்டா, அப்படி இருக்கும் பொழுது நீ வந்து வீரா வந்து விட்டுறாதடா, அந்த கெட்ட குடும்பத்தில் போய்த்து அந்த பேராசை பிடிச்ச குடும்பத்தில் போய்த்து கண்டிப்பாக வீரானால் வந்து நிம்மதியாக வாழ முடியாதுடா, அதனால் தயவு செஞ்சு நீ தோத்துட்டேன்னு நினைக்காதடா, இந்த கடைசி நேரத்தில் கூட கண்டிப்பாக வந்து உன்னால் வீரா வந்து காப்பாற்ற முடியும், எப்படியாவது தயவு செஞ்சு வீரா வந்து காப்பாற்றுறா அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே மாறா வந்து சொல்லுவாங்க, பரவாயில்ல அத்தை, நான் வந்து தாலி கட்டலாம்னு பரவாயில்ல, வீரா கழுத்தில் கண்டிப்பாக அவன் வந்து கட்டக்கூடாது, அது எப்படா நீ மட்டும் தாலி கட்டாமல் இருக்க முடியும், என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி கண்டிப்பாக நீ தான் வீரா கழுத்தில் வந்து தாலி கட்டணும், கொஞ்ச நாள் கழிச்சு கண்டிப்பாக உன்னை வந்து அவள் ஏற்றுக்கிடுவாடா எல்லாத்தையும் புரிஞ்சு, அதனால் நான் சொல்கிறேன் உங்கள் அத்தை கண்டிப்பாக நீ தான் வீரா கழுத்தில் வந்து தாலி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து அந்த இடத்துல சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாறா வந்து அவங்க பையில அந்த தாலி வந்து தேடுவாங்க. தாலி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்காது. அப்போ உடனே தாலி எங்கே போணுச்சு அப்படின்னு யோசிப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாறாவோட ஃப்ரெண்டு சூர்யா வந்து தாலி எடுத்து கையில் வச்சிருப்பாங்க. இந்த மாறா தாலி உன் ஃப்ரெண்டு நானே சொல்கிறேன், கண்டிப்பாக வீராவுக்கு ஏற்ற ஜோடி நீ மட்டும்தான் மாறா, கண்டிப்பாக நீ தான் வந்து வீரா கழுத்தில் வந்து தாலி கட்டணும், நானே சொல்கிறேன், கண்டிப்பாக நீ வீரா கழுத்தில் தாலி கட்டுற அப்படிங்கிற மாதிரி மாறாவோட ஃப்ரெண்டு சூர்யாவுமே அந்த இடத்துல சொல்லுவாங்க. மாறனும் சரின்னு சொல்லிட்டு எந்த பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக நானே வீரா கழுத்தில் தாலி கட்டுறேன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போயிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரவிந்த் வந்து அவங்க ஃப்ரெண்டெல்லாம் கால் பண்ணுவாங்க. ஏய் நாங்கள் நந்தினி வந்து தூக்கிட்டோம்டா, இன்னும் பொண்ணு கழுத்துல வந்து நிம்மதியாக தாலி கட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிருவாங்க. அரவிந்த் பார்த்தீங்கன்னா மாறா அடிக்கிற மாதிரியே கனவு காணுவாங்க. மாறா பார்த்தீங்கன்னா அங்கே வருவாங்க. அப்போ உடனே அரவிந்த் வந்து கேட்பாங்க, மாறா நீங்கள் எவ்வளோ நேரம் எங்கே போனீங்க, இனிமேல் நீங்கள் கல்யாணம் முடிகிற வரைக்கும் என் பக்கத்தில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அரவிந்த் பக்கத்தில் வந்து நிற்க வைப்பாங்க. அப்போ உடனே கண்மணியுமே மாறா இனிமேல் நீங்கள் வந்து கண்டிப்பாக மாப்பிள்ளை பக்கத்தில் நிற்கணும், ஏன்னா நீங்கள் தான் துணை மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி சொல்லி கண்மணியுமே ரொம்பவே கடுப்பேற்றிக்கிட்டு இருப்பாங்க மாறாவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாறன் வந்து அரவிந்த் வந்து தனியாக அழைச்சிட்டு வந்து, என்ன மாறா நீ நினைக்கிற மாதிரி வீரா வந்து அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்கன்னு பார்க்குறியா, கண்டிப்பாக நீ நினைக்கிற மாதிரி நடக்காது மாறா, எப்பொழுதுமே அந்த வீரா வந்து எனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி அரவிந்த் வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையை கூப்பிட்டு வந்து உட்கார வைப்பாங்க. அப்போ உடனே கண்மணி வந்து சொல்லுவாங்க, மாறாவை பார்த்துட்டாங்க பாரு எவ்வளோ கேவலமாக நிற்கிறான் பாரு, அவனை பார்க்குறதுக்கே ரொம்ப கேவலமாக இருக்குது பாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க அத்தை கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க கண்மணி. அதுக்கு உடனே அவங்க அத்தை வந்து சொல்லுவாங்க, அவன் அழுவட்டும் அழுவட்டும் நல்லா அழுவட்டும், கண்டிப்பாக அவனுக்கு வந்து வீரா கிடைக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகவா வந்து சொல்லுவாங்க, அத்தை நான் இப்போயே உண்மை எல்லாத்தையும் சொல்லி கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை வந்து நிறுத்திடுவா அப்படிங்கிற மாதிரி வள்ளிக்கிட்ட வந்து கேட்பாங்க. அதுக்கு உடனே வள்ளி வந்து சொல்லுவாங்க, ராகவா நீ ரொம்ப அவசரப்படாத, இந்த விஷயத்தை முன்னாடியே சொல்லணும்னா கண்டிப்பாக மாறா வந்து எல்லாரும் முன்னாடியுமே சொல்லியிருப்பான், அதனால தான் இவ்வளோ நாளாக சொல்லாமல் இருக்கான், நீ தயவு செஞ்சு நீ வந்து ஆக்சிடென்ட் பண்ண விஷயத்தை வந்து யாருக்கிட்டையுமே சொல்லிடாத, நீ தான் அப்படின்னு.
இல்லத்த பரவாயில்ல, என்ன நடந்தாலும் கண்டிப்பாக நான் வந்து சொல்ல தான் போகிறேன். ஏன்னா வீரா வந்து வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணுறது என்னால் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. கண்டிப்பாக மாறா தான் வீரா வந்து கல்யாணம் பண்ணணும். அவங்க ரெண்டு பேரும் தான் சூப்பர் ஜோடி அப்படிங்கிற மாதிரி ராகவா வந்து வள்ளிக்கிட்டு வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ராகவோட அத்தை வள்ளி வந்து சொல்லுவாங்க, நான் கல்யாணத்துக்கு தான் டைம் ஆகலையில, எப்படின்னு தாலி கட்டலையில, அதுக்குள்ளேயும் ஏதாச்சும் ஒன்று நடக்கும், நீ பொறுமையாயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து சொல்லுவாங்க, நாளி ஆகிட்டு பொண்ணை வந்து அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா வீராவுமே அங்கேருந்து அழைச்சிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு கண்மணி வந்து செம்மையாக சந்தோஷப்படுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரவிந்த் வந்து சொல்லுவாங்க மாறா கிட்ட, மாறா நான் கொஞ்ச நேரத்தில் உன்னோட லவ்வர், அதாவது வீர கழுத்துலேருந்து நான் தாலி கட்ட போகிறேன், நீ எப்படியெல்லாம் பார்த்து சந்தோஷப்படணுமா சந்தோஷப்பட்டுருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அரவிந்துமே வீரா வந்து ரொம்ப கடுப்பேற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரா வந்து மணமேடைக்கு அழைச்சிக்கிட்டு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வீரா வந்து மாறாவை முறைச்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ராகவா வந்து சொல்லுவாங்க அவங்க அத்தை வலிக்கிட்ட, அத்தை எனக்கு என்னமோ ரொம்ப பார்க்கறதுக்கு பயமாக இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படியும் அரவிந்த் வந்து கண்டிப்பாக வீரா கழுத்தை தாலி கட்டிடுவாங்க, தயவு செஞ்சு இதை வந்து நான் உண்மையை சொல்லிடுறட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே வள்ளி வந்து சொல்லுவாங்க, நீ தயவு செஞ்சு எந்த உண்மையுமே சொல்ல வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் பாரு கண்டிப்பாக.